கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரா அல் முஃமின் உடைய 41வது வசனம் என்று நினைக்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பேசும் பொழுது, வ இன்ன லக்கும் ஃபில் அன்ஆமி லஇப்ரா, நிச்சயமாக கால்நடைகளிலிருந்து உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது. நுஸ்கீக்கும் மிம்மா ஃபீ புதூனிஹா, அதனுடைய வயிற்றிலிருந்து வரக்கூடிய பானத்தை நாம் உங்களுக்கு குடிப்பதற்காக வேண்டி கொடுக்கிறோம். வலக்கும் ஃபீஹா மனாஃபிஉ கஸீரத்துன், அதிலிருந்து உங்களுக்கு நிறைய பிரயோஜனங்கள் இருக்கிறது. வமின்ஹா தஅகுலூன், அதை நீங்கள் உண்ணவும் செய்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த வசனம் என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை, வல்லமையை நமக்கு புரிவதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய ஒரு வசனமாக இந்த ஆயத்தை நாம் பார்க்க வேண்டும். என்ன காரணம் என்றால், அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய படிப்பினைக்காக வேண்டி இந்த கால்நடைகள் இருக்கிறது என்று பேசுகிறான். வேறொரு வசனத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்லுவான், வமின் பைனி ஃபர்சின் வதமின் லபனன் ஹாலிசன் சாயிகல் லிஷாரிபீன், அதாவது சாணத்திற்கும் அதே போல இரத்தத்திற்கும் மத்தியில் இருந்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பரிசுத்தமான பாலை வெளிப்படுத்துகிறான் என்று வேறொரு வசனம் சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்பது இந்த வசனம் கால்நடைகளிலிருந்து பாலை நீங்கள் பருகுகிறீர்கள், அந்த பாலை நீங்கள் இந்த கண்ணோட்டத்தோடு பாருங்கள் என்று சொல்லித் தருகிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. என்ன கண்ணோட்டம் என்றால், வெறுமனே பாலை பால் என்று பார்க்காமல் இறைவனின் அத்தாட்சிக்கு இது ஒரு அடையாளமாக இருக்கிறது என்று பார்க்கும் பொழுதும் அதே சிந்தனையோடு அதை நாம் கண்ணியமான முறையில் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு என்கிற துஆவோடு அருந்துகின்ற பொழுது நாம் குடிக்கக்கூடிய பாலும் அந்த செயல்பாடும் கூட ஷரியத்தின் அடிப்படையில் இபாதத்தாக கணிக்கப்படுகிறது. எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு இங்கிருந்து வெளிப்படுத்துகிறான் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரே பால் பல்வேறு விதமான வேடங்களை தருகிறது. அந்த பால் ஒரு சில நேரங்களில் தயிராக மாறுகிறது, அதிலிருந்து வெண்ணெய்கள் எடுக்கப்படுகிறது, அதிலிருந்து நெய் எடுக்கப்படுகிறது, அதிலிருந்து மோர் எடுக்கப்படுகிறது. இதெல்லாம் அல்லாஹ் ஒரே இடத்தில் ஒரே உருவத்தில் வைத்திருக்கிறான். இதை நாம் ஒரு கண்ணோட்டத்தில் படிப்பனையாக பார்க்க வேண்டும். இறைவன் நினைக்கும் பட்சத்தில் ஒரு அடியானை எப்படியெல்லாம் மாற்ற முடியும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வெறுமனே நல்லமல்கள் மட்டுமே நமக்கு கை கொடுத்து விடாது, மாறாக நல்ல அமல்கள் தொடர்ந்து செய்து வருகின்ற பொழுது நம்மிடத்தில் ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன மாறுதல், அதாவது ஒரு வாளி நிறைய நாம் பாலை வைத்திருக்கிறோம், அதில் நாம் விடக்கூடிய ஒரு சில சொட்டுக்கள் தயிரை விட்டோம்னு சொன்னா அந்த ஒட்டுமொத்த பாலையும் அது தயிராக மாற்றி வருகிறது. அதே போலதான் காலமெல்லாம் நல்லமல் செய்யக்கூடிய ஒரு அடியான், ஒரு இபாதத் செய்யக்கூடிய ஒரு மனிதன், அவனுடைய வாழ்வில் செய்யக்கூடிய ஒரு சில சின்ன தவறுகள், ஒரு சில சின்ன மாறுதல்கள் ஒட்டுமொத்தமான அமலையும் ஒட்டுமொத்த ஆயுளையும் அப்படியே மாற்றிவிடுகிறது என்பதையெல்லாம் இந்த வசனத்திலிருந்து நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு சமயங்களிலே பாலை அருந்தி இருக்கிறார்கள், பாலை கறந்திருக்கிறார்கள். தன்னுடைய கரங்களால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் கறந்த பல்வேறு நிகழ்வுகள் ஹதீசுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாலை சார்ந்து பேசுகின்ற பொழுது சுவாரஸ்யமான இரண்டு வரலாறுகளை நாம் இங்கே நினைவு கூற வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸில ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா கடுமையான பசியோடும் தாகத்தோடும் இருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த திரவத்திற்கு மட்டும்தான், எந்த ஒரு பாலை தன்னுடைய அத்தாட்சி என்று சொல்லுகிறானோ அந்த பாலுக்கு மட்டும்தான் தாகத்தை தீர்க்கக்கூடிய ஆற்றலையும் அதே போல பசியை போக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுத்திருக்கிறான். நீங்க எவ்வளவுதான் தண்ணி குடித்தாலும் சரி, வேறு எந்த பானங்களை குடித்தாலும் சரி, அவ்வளவு எளிதில் பசியை போக்கிவிடாது பாலை தவிர. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பசியோடு இருக்கிறார்கள். ரசூலுடைய மஜ்லிஸுக்கு ஒரு செம்பில் பால் கொண்டு வரப்படுகிறது. அதை ரசூலும் குடித்தார்கள், அபூ ஹுரைராவுக்கும் கொடுத்தார்கள், திண்ணை தோழர்களுக்கும் கொடுத்தார்கள். எல்லா நபர்களும் கிட்டத்தட்ட 40, 50, 60 நபர்கள் எல்லாம் குடித்தார்கள். மீண்டும் எந்த அளவில் பால் இருந்ததோ அதே அளவில் இருந்தது என்று ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னொரு வரலாறை நாம் நினைவு கூற வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வருவார்கள். மக்காலிருந்து மதீனாவுக்கு, மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வருவார்கள். வருகின்ற பொழுது மதீனாவின் எல்லையில் ஒரு இடத்தில் தங்கி இருக்கிற பொழுது ஒரு பெண்ணிடத்தில தங்களுடைய உணவின் தேவைக்காக, வயிற்று பசிக்காக ஏதாவது உண்ணுவதற்கு இருக்குதான் கேட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவை அனுப்பி வைப்பார்கள். சித்திக் நாயகம் போவாங்க. போய் கேட்கும் பொழுது அங்கே ஒரு ஆடு இருக்கிறது. அது மலடான ஆடு, அது பால் கொடுப்பதற்கு தகுதியில்லாத வயதான ஒரு ஆடு. இதுதான் என்கிட்ட இருக்குது, வேற ஒண்ணும் இல்லை. என்னுடைய கணவர் வெளியே சென்றிருக்கிறார், என்கிட்ட வேற எதுவும் இல்லைன்னு சொல்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆட்டை கொண்டு வாருங்கள், நாம் பால் கறந்து கொள்ளுவோம், நாம் பால் கறந்து கொள்ளுவோம்னு சொல்லுவாங்க. அந்த பெண்மணியின் பெயர் உம்மு மஅபத். உம்மு மஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பிற்பாடு ஈமான் கொள்ளுவார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை வைத்து அந்த மடியில் பால் கறப்பார்கள். அல்லாஹ்வின் பரக்கத்தால் பால் வரும். கேட்கும் பொழுது நான் பால் கறக்க போகிறேன், ஏதாச்சும் பாத்திரம் கொடுங்க அப்படின்னவன் அந்த பெண்மணி கொஞ்சம் குறும்பாக என்ன செய்வாங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தை கொண்டு வருவாங்க. ஆற்றுல இருந்து எவ்வளவு பால் கிடைத்து விடும், மிஞ்சி போனா ஒரு சின்ன செம்பு கிடைக்கும். ஆனா அந்த பெண்மணி பெரிய பாத்திரத்தை கொடுத்து விட்டு இதுல நீங்க கறந்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹின் கைப்பட்டு அந்த பாத்திரம் நிறைய பால் இருக்கும். அந்த பாத்திரம் நிறைய பால் இருக்கும். அபூபக்கர் ரலியல்லாஹு குடிப்பாங்க, ரசூலுல்லாஹ் குடிப்பார்கள், வழிகாட்டியாக வந்தவர்கள் குடிப்பார்கள், அந்த பெண்மணி குடிக்கும். எல்லா நபர்களும் குடித்ததற்கு பின்னால் அந்த பால் அந்த பாத்திரத்தில் எவ்வளவு இருந்ததோ அப்படியே இருக்கும். ரசூலுல்லாஹ் மீண்டும் மதீனாவை நோக்கி செல்வார்கள். கணவர் வீட்டுக்கு வருவார். கணவர் வீட்டிற்கு வருவார். அபூ மஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு வந்தவுடன் இந்த மாதிரி பால் நிறைய, சட்டி நிறைய பால் இருக்குது, ஆடு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறது, என்ன நடந்ததுன்னு கேட்கும் பொழுது உம்மு மஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரொம்ப அற்புதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவத்தை வர்ணிப்பார்கள். ஒருத்தர் நம்முடைய வீட்டிற்கு வந்தார், அவர் எப்படி இருந்தார் தெரியுமா? அவருடைய புருவம் இப்படி இருந்தது, தாடி இப்படி இருந்தது, உருவம் இப்படி இருந்தது, தலைமுடி இப்படி இருந்தது என்று எந்த சஹாபாக்களாலும் வர்ணிக்கப்படாத அளவிற்கு உம்மு மஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவ்வளவு அற்புதமாக வர்ணிப்பார். எந்த அளவுக்கு மிகைப்படுத்தி சொல்லுவாங்கன்னா, அந்த ஹதீஸை அப்படியே ஆழமாக கேட்டு வரைய ஆரம்பித்தால் நபியை வரையக்கூடிய அளவிற்கு ரொம்ப அற்புதமாக வர்ணித்திருப்பார் அந்த பெண்மணி உம்மு மஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அதை கேட்ட கணவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? வந்தவர் குறைஷி குலத்தை சேர்ந்தவர், பிற்பாடு நபியாக வரக்கூடிய ஒருவரைத்தான் நாம் சந்தித்திருக்கிறோம், நான் அவரை சந்திக்க வேண்டும், அவரோடு தோழமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அந்த நபர் மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ரசூலுல்லாஹினுடைய அற்புதத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த வரலாறை பற்றி எழுதும் பொழுது இமாம்கள் சொல்லுவார்கள், அந்த ஆடு கிட்டத்தட்ட 26 வருடங்களுக்கிட்ட ஹயாத்தாக இருந்தது. 26 வருஷத்துக்கிட்ட. பொதுவா ஆட்டினுடைய ஆயுசு என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. 6 மாசம் அதிகபட்சம், குறைந்தபட்சம் 6 மாசத்துல இருந்து ஒரு வயசு 1.5 வயசை தாண்டா முழுசா நம்ம முடிச்சிருவோம். முதல்ல பக்ரீத் வருதா அல்லது முதல்ல 1.5 வயசு வருதாங்கிறதை பொறுத்து அந்த ஆட்டினுடைய ஆயுள் நிர்ணயம் செய்யப்படும். 1.5 வயசு ஒரு வயசை தாண்டிச்சுன்னா அறுத்துருவோம், அதை மீறி பக்ரீத் வந்துச்சுன்னா அறுத்துருவோம். ஆயுசு கடைசி வரைக்கும் இருந்து வாழ்ந்து இயற்கையாக இறந்த எந்த ஆட்டையும் நம்முடைய தலைமுறையில் நாம் பார்த்திருக்க முடியாது. ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது 26 வருஷம் வாழ்ந்துச்சு. சஹாபாக்களில் நிறைய பேர் வந்து அந்த ஆட்டை பார்ப்பார்கள். ரசூலுல்லாஹினுடைய முஅஜிஸாவின் அடையாளமாக நீண்ட காலம் வாழ்ந்தது. அது மரணித்த பொழுதும் கூட நிறைய சஹாபாக்கள் வந்து நபியின் கரம் பட்ட அந்த ஆடு இறந்து விட்டது என்று நிறைய சஹாபாக்கள் வந்து பார்த்து அடக்கம் செய்யப்பட்டதாக வரலாறுகளில் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கான படிப்பினையாக இந்த வரலாறின் மூலம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு கால்நடையிலிருந்து உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது. அந்த கால்நடையின் வயிற்றிலிருந்து சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் மத்தியிலிருந்து பாலை நாம் கொண்டு வந்து கொடுக்கிறோம். அந்த பாலில் சாணத்திற்கான வாடை இருக்காது, இரத்தத்திற்கான நிறம் இருக்காது. இறைவன் நாடினால் எங்கிருந்தும் எதையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியும், அதை உங்களை உண்ண வைக்கவும் முடியும் என்று இதன் மூலம் நமக்கு ஒரு படிப்பினையை சொல்லி காட்டுகிறான். நிறைய நபர்கள் என்ன நினைக்கிறோம்னா, இதற்கு மேல் நமக்கு வேறு எந்த வழியும் இல்லை, நமக்கு உதவக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்று நினைக்கின்ற பொழுது இந்த வசனம், இந்த பால் நமக்கு ஒரு நல்ல படிப்பினையை தர வேண்டும். தவக்குல், உறுதியான இறைவனின் மீதான நம்பிக்கையை இந்த வசனம், இந்த ஆயத்தின் மூலம் மிக அற்புதமாக நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா படிப்பினையாக திருமறையின் மூலம் நமக்கு எதையெல்லாம் சொல்லித் தந்தானோ, அவற்றின் மூலம் எந்த படிப்பினை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நாடி இருக்கிறானோ அவற்றை முழுமையாக அடைந்து அமல் செய்யக்கூடிய நல்லதொரு மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.